அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வைகாசி மாத பஞ்சமி திதி. பஞ்சமி அப்படின்னு ஒன்று நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது பார்த்திங்கன்னா தேங்காய் தீபம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த மாதத்து பஞ்சமி 17/5/2025 வைகாசி மாதத்தின் மூன்றாம் நாள் சனிக்கிழமையில் வந்திருக்கு. எங்கள் வீட்டில் நாங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுவதில்லை. நான் கோயிலில் போய் தேங்காய் தீபம் ஏற்றுவேங்க, நான் தேங்காய் தீபம் ஏற்றுற அந்த வழிபாட்டு முறையை நான் செய்கிறதில்லைங்க அப்படிங்கிறவங்க இந்த ஒரு தேங்காய் உங்களுக்கு கிடைத்தால் போதுங்க. இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக தேங்காய் தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நான் தேங்காய் தீபம் ஏற்றிட்டு தாங்க இருக்கிறேன், நானும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. ஒரு எளிமையான சூட்சம பரிகார பஞ்சமி பரிகாரத்தை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், வருகிற கல்வி ஆண்டில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கான செலவில் உங்கள் பங்களிப்பை நீங்கள் செலுத்த விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாருக்குமே செல்வச் செழிப்போடு வாழணும், நிம்மதியாக வாழணும், வீட்டில் பிரச்சனை இருக்கக்கூடாது, தொழிலில் பிரச்சனை இருக்கக்கூடாது, நம்மளுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். அதை நாம் நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒரு சக்தி இருக்கும். அதை நம்ம முறையாக பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பஞ்சமி திதியில் ஒரே ஒரு தேங்காய் வாங்குங்க. அன்றைக்கி பஞ்சமி திதி பார்த்தீங்கன்னா முழுக்க இருக்கிறதுனால நீங்கள் எப்போனாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். ஒரு தட்டில், ஒரு தாம்பூல தட்டுலையோ அல்லது ஒரு தேங்காய் வைக்கிற அளவுக்கு ஒரு சைஸில் தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நல்லா பச்சரிசியை நிறைய பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு தேங்காயை அப்படியே அந்த குடுமியோடையே வைக்கணும். அந்த நீளமாக குடுமி இருக்குல்லையே, அந்த குடுமியோடையே தேங்காயை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு பூஜையில் வச்சு உங்கள் ரெண்டு கையையும் அந்த தேங்காய் மேலே வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை வாராகி தேவியை மனதார ஒரு தாயிட்ட, ஒரு அம்மாட்ட எப்படிலாம் சொல்லுவீங்க, அம்மா எனக்கு இது பிரச்சனைமா, இது சரி பண்ணும், எனக்கு இது வேணும், எப்படி கேட்பீங்க? அதை போல் ஒரு தாயிடம் மனமுருகி வேண்டுவதை கேட்பதை போல் மனமுருகி வாராகிடம் வேண்டி அந்த தேங்காய் மேலே கையை வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்சுட்டு அந்த தேங்காய் மேலே ஒரே ஒரு கற்பூரத்தை வைங்க. கற்பூரத்தை வச்சு பொருத்தி அந்த கற்பூரத்தை வந்து அப்படியே வாராகி அம்பாளுக்கு ஆரத்தி காட்டுங்க. ஆரத்தி காட்டிட்டு அந்த கற்பூரத்தை நீங்களும் தொட்டு கும்பிட்டுட்டு அந்த தேங்காயை கொண்டு போய் சிதறு தேங்காயாக போட்டுறணும். விநாயகர் கோயிலில் கொண்டு போடலாம், அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் கொண்டு போய் சிதறு தேங்காயாக உடச்சிட்டு வந்துடுங்க. இந்த வைகாசி மாத பஞ்சமி திதியில் இப்படி நீங்கள் தேங்காய் மேலே கற்பூரம் வச்சு அம்பாளுக்கு ஆரத்தி காட்டிட்டு அந்த தேங்காயை கொண்டு போய் நீங்கள் சிதறு தேங்காய் உடைக்கிறது கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தேங்காய் குடும்பி மேலே நீங்கள் கற்பூரத்தை வைக்க சொல்லியிருக்கீங்களே, குடுமியும் சேர்த்து எரிஞ்சிராதான்னு பயம் இருக்கிறவங்க அதை நீங்கள் கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டு கூட வச்சுக்கோங்க. லேசாக அது மேலே தண்ணீர் அல்லது பன்னீர் தெளிச்சிட்டு கூட வச்சுக்கோங்க. இல்லை அது மேலே ஒரு வெத்தலை வச்சு கூட உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா ஒரு வெத்தலை வச்சு வெத்தலை மேலே கூட கற்பூரம் வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் நிறைய கற்பூரத்தை வைக்க வேண்டாம், சிறிய துண்டு கற்பூரத்தை வச்சா போதுமானது. வாராகி அம்பாளுக்கு வளமிருந்து இடம் 3 முறை, இடமிருந்து வளம் 3 முறை காட்டுற மாதிரியும் நீங்கள் தொட்டு கும்பிடுற மாதிரியும் அளவுக்கு ஒரு சின்ன துண்டு கற்பூரம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த சூட்சம பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.